வணக்கம் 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 மக்களே. இப்போ பார்த்தீங்கன்னா நாம் நெல் அடிக்க வந்திருக்கோம். நெல் அடிக்கிற பார்த்தீங்கன்னா பை அடிக்க பாருங்கள். அந்த பக்கம் லேடிஸ்லாம் வந்துட்டு பயிர் நட்டுட்டு இருக்காங்க. வயல் அடித்தாச்சு, அந்த வயல் நட்டுருக்கா. இப்போ அந்த வயல் ஓட்டிகிட்டு இருக்கிறோம். இப்போ பாருங்கள், ஒரு அழகிய கிராமம், ஃபுல்லாக நெல்வேலி. நான் விவசாயம் மட்டுமே நம்மளோட தொழில். நான் வந்து இப்போ ஒன்றும் படிக்கலை, விவசாயமே நம்ம பேர் மூச்சுன்னு நினைக்கிறோம். அப்புறம் சின்ன டிராக்டர் அழகாக ஓட்டுறாங்க, மகேந்திரா மினி டிராக்டரில் நம்ம நண்பர் ஒருத்தர். ஓ, எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன், அழகாக வருது, அப்படியே டுட்டு டுட்டுன்னு வருது பார்த்தீங்களா? பாருங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அண்ணா ஒரு காது கேட்காது, வண்டி டர்ன்னு சத்தம் வர்றதுனால காது கேட்காது, அழகாக ஓட்டிட்டு இருக்கிறாரு. வாவ், இவர் பேர் பிரசாந்த். அங்கே பாருங்க மக்களே, எவ்வளோ நைஸிங்காக எடுக்குதுன்னு பாருங்கள். டர்ன்னு போயிட்டே இருக்குது, அழகாக ஓடுது. Wow, beautiful. ஓ, அந்த பக்கம் இயற்கையும் சேர்ந்தா உழவும். ஆ, அழகாக காட்சிகள். அப்படி இங்கே பாருங்கள், லேடிஸ்லாம் வந்து நட்டுட்ருக்காங்க. ஓகே மக்கள், இந்த சேனல் பிடிச்சிருந்தா subscribe பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், எங்களுக்கும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் friends. Okay friends, bye friends. நாம் இந்த வயலில் பார்த்தீங்கன்னா நம்ம உணவு அரிசி நெல்லாகி அரிசி அரைச்சி சாப்பிட்ட மாதிரி எவ்வளோ ஒரு விவசாயி கஷ்டப்படுறான்னு பாருங்கள். இந்த கஷ்டத்துக்கு பாருங்க, நீங்களும் அரிசி வாங்கி சாப்பிடுங்க, கடையில் அதிகம் யூஸ் பண்ணாதீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சப்போர்ட் பண்ணுங்கள். பாய், see you.